நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜ் ஐயா இருக்கார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய கையில் இருக்கிற மூலிகை பேர் என்ன ஐயா?
இதுக்கு பேர் கிராம வழக்கில் எல்லாரும் எளிதாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா மிளகு தக்காளின்னு சொல்லுவாங்க.
ம், மிளகு தக்காளி.
மிளகு தக்காளி, மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க.
ம்
பொதுவாக இது சாப்பிடக்கூடிய ஒரு கீரை இனம்.
ம்
இந்த ப பழங்கள் வந்து சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக இது எதுக்கு பயன்படுது நான் அதிகமாக ரெஃபர் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாக எந்த ஒரு மருந்து மாத்திரையும் இல்லாமல் அல்சரை சரி பண்ணிக்கணும் அப்படின்னாக்கா இந்த கீரையை வந்து டெய்லி ஒரு மலை நெல்லிக்காய் அளவுக்கு சுருட்டி பிடிச்சி வாயில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வரும்போது தொடர்ந்து ஒரு இருபது முப்பது நாள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது நாக்கிலிருந்து மலக்குடல் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து வகையான புண்களையும் மாற்றக்கூடிய தன்மை இது இருக்குது.
இது எடுக்கலாம். சூப்பர். ம்
அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு தைலம் ஒன்று காய்ச்சலாம்.
ம்
அதாவது நாள்பட்ட நான் எந்த ஆஸ்பத்திரிக்கு எந்த மருந்து சாப்பி மாத்திரை சாப்பிட்டும் இது சரியாகலைங்கய்யா, நிறைய ஆஸ்பத்திரி போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் மணத்தக்காளி எண்ணெய் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது காலையில் சாயந்தரம் பார்த்திங்க அப்படின்னா பாலில் ஒரு அஞ்சு சொட்டு அளவுக்கு விட்டு நாம் சாப்பிட்டுட்டு வரும்போது நாள்பட்ட அல்சர் சவால் விட்டு சொல்லலாம் சரியாகும்.
ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கீரை எண்ணெய் தான் இது. இது பருப்பில் கடைஞ்சி சாப்பிடலாம். ரத்தத்தை சுத்தி பண்ணக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்குது.
ம்
மலச்சிக்கலுக்கும் இது சரியான ஒரு தீர்வாக இருக்குது.
ம்
நீங்களும் இதை பற்றி நாலு வார்த்தை சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாங்க ஐயா.
ம்
நேரில் பார்த்தீங்கன்னா இந்த மணத்தக்காளியை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் யாருமே பயன்படுத்துறதில்ல. ஆனால் இங்கே இது ஒரு விவசாய நிலம். இந்த விவசாய நிலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அருமையாக பயிரிட்டிருக்காங்க. இதில் அந்த மணத்தக்காளியும் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இந்த மணத்தக்காளி பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வீட்டுங்களாட இது தன்னாலே வளர வச்சுருக்காங்க. இதில் இருக்கிற மருத்துவ குணங்கள் வந்து ஏராளமாக இருக்குது. இது வந்து நல்லா சாப்பிட்டே இருக்கலாம். இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாரும் சொல்லாத தகவல், சூப் வச்சு கொடுப்பாங்க. யார் கொடுப்பாங்க? குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கு வேணாலும் கொடுப்பாங்க. எப்படிப்பட்டவங்களுக்கு அந்த காலத்தில் கொடுத்தாங்க தெரியுங்களா? சளி பிரச்சனை இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் கோல பிரச்சனை இருக்கிறவங்க, இரும்பல் பிரச்சனை இருக்கிறவங்க, ஆஸ்துமா வீசிங் இருக்கிறவங்க, நுரையீரல் பிரச்சனை இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு இந்த கீரையை எடுத்து பூண்டு, மிளகு, சீரகம், கொத்தமல்லி, புதினா, இந்த கீரை எல்லாத்தையும் போட்டு இடித்து நல்லா கஷாயம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கொடுப்பாங்க. கொடுக்கும்போது சளி, சளி சார்ந்த பிரச்சனைகள், ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனைகள், மூக்கில் சதவரலர் பிரச்சனை, நுரையில் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, தம் அடிச்சு தம் அடித்து நுரையில் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு அப்படின்ற பிரச்சனை எல்லாமே சரி பண்ணாங்க. அந்த காலத்தில் இதை கொடுத்தாங்க, அதனால தான் நல்லா இருந்தாங்க. இந்த காலத்தில் இதை கொடுக்குறதுல அதனால தான் நம்ம நல்லா இல்லை. நல்லா புரிஞ்சிச்சு நான் சொல்கிறது? அதனால் இனி மணத்தக்காளி கீரைனா வயிற்று புண்ணுக்கு மட்டும் இல்லைங்க, சளி சளி சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணுன்றதை நீங்கள் கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு விஷயங்க. இந்த வீடியோ முடிஞ்சால எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு தைலம் காய்ச்சுறாங்க. இந்த தைலம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எதுக்காக பயன்படும் அப்படின்னா, நாக்கிலேருந்து ஆசன வாயு இருக்கிற புண்களை ஆற்றும். அதே மாதிரி இந்த தைலத்தை தொடர்ந்து சாப்பிடும்போது, இந்த கீரையை தொடர்ந்து சூப்பாக சாப்பிடும்போது கண் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க, கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கமா, ப்ரெஷர் அப்படின்றவங்களுக்கு கண் பார்வை கழுகு போல தெரியும். அதனால தைலம் காய்ச்சினாங்க. அந்த தைலம் பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு மருந்துகளில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா நாட்டு மருந்துகளிலும் கிடைக்குதுங்க. அதாவது மணத்தக்காளி தைலம் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஒரு கால் கால் ஸ்பூன் சாப்பிட்டா போதும். இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற சித்த மருத்துவர்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு இதை அவங்க ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. பெருசாக ஒன்றும் இல்லை, அந்த கீரை காய் எல்லாமே எடுத்து நல்லா ரசத்துக்கு பூண்டு இடிக்கிற மாதிரி இடித்து தேங்காய் எண்ணெய் தேவையில்லை ஊற்றி சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோதாங்க. தேவைப்படுறவங்க எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். அதே மாதிரி குடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும், நரம்புகள் தசைகள் பலமாக இருக்கும். இது வந்து உடலுடைய வெப்பநிலையை வந்து சீராக எப்பவுமே வச்சுக்கும். அதிகமாக உஷ்ணமே இல்லாமல் அதிகமாக குளிர்ச்சி இல்லாமல் வச்சுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இது எல்லாருமே பயன்படுத்தலாம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் இது மாதிரி கீரையாக செஞ்சு சாப்பிடுங்க. இது பச்சையாக சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அல்சர் கம்ப்ளைண்ட் அதிகமாக உள்ளவங்க பச்சை இலையாக சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் கசப்பு தவ சுவையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்து சாப்பிடுங்க. இதில் நிறைய பூச்சிகள் இருக்கும், சரிங்களா? அதுக்கு ஒன்றும் பண்ணாமல் நல்ல இலையை மட்டும் பறித்து சாப்பிடுங்க. கீரை குழம்பாவும் பறித்து சாப்பிடுங்க, சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு அருமையான தகவல் கொடுத்த ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி,
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.